ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மோக்ஷம் மற்றும் ஆத்ம சாட்சாத்காரத்தின் மூன்று வாயில்களில் மனச்சாந்தி, சந்தோஷம் மற்றும் பகுத்தறிவு என்ற மூன்று துவாரபாலகர்கள் காவலுக்கு உள்ளனர். இவர்களில் ஒருவருடனாவது நட்பு கொண்டு விட்டால் மற்றவர்கள் உங்களை உள்ளே செல்ல அனுமதிப்பார்கள். முதலில் இவர்களுள் சந்தோஷம் என்பவனை வசப்படுத்தி கொண்டால் திருப்தி உங்களுடையதே. திருப்தியே மகிழ்ச்சியின் மூலாதாரமும் விலைமதிப்பற்ற நற்குணமும் ஆகும். அதுவே அனைத்திற்கும் சக்கரவர்த்தி போன்றது. திருப்தி இல்லை என்றால் ஆசையும் பேராசையும் அபாயகரமான அளவில் பெருகி விவேகத்தையே இல்லை என்று ஆக்கிவிடும். ஆசை எளிதில் பேராசையாகி பேராசை கருமித்தனமாகவும் காமமாகவும் தரம் தாழ்ந்து விடுகிறது. இது உங்களை ஒரு பொருளில் இருந்து மற்றொன்றிற்கு தாவி நிலையற்ற புலனின்பத்தை தேடி அலைய வைத்துவிடும். இப்படிப்பட்ட குணம் படைத்த மனிதர்கள் மனக்குவிப்பு திறனை எவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும்? மனக்குவிப்பு திறனின்றி அவர்கள் எவ்வாறு தியானத்தில் ஈடுபட முடியும்? தியானம் செய்யாமல் எவராலும் தெய்வத்தை அடைய முடியாது. தியான வாகினி அத்தியாயம் 14. செல்வம் மட்டுமே மகிழ்வான திருப்தியை தர முடியாது. அதை தெய்வம் மட்டுமே தர முடியும். தெய்வத்திற்காக ஏங்குங்கள். சாந்தி சந்தோஷங்கள் உங்களுக்கு தானாக கிடைத்துவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.